வாராஹி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இந்த வருஷத்தோட கடைசி நாளான டிசம்பர் மாசம் 31ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இப்ப நான் சொல்ல போற பொருளை தலைய சுத்தி தூக்கி போட்டாலே போதும். இது வரைக்கும் நீங்க அனுபவிச்சிட்டு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டமும் எவ்வளவு பெரிய கடன் தொகையும் ஒரு நொடியில காணாமல் போகும். நமக்கு இப்ப இருக்கக்கூடிய கஷ்டமும் கடன் பிரச்சனையும் தீர்றதுக்கு நம்ம தலைய சுத்தி தூக்கி போட வேண்டிய அந்த பொருள் என்னன்னு இந்த பதிவுல நாம பார்க்கலாம். இன்னைக்கு எல்லாருக்குமே தீர்க்க முடியாத கஷ்டம்னு ஏதாவது ஒண்ணு இருக்கு. இப்படிப்பட்ட கஷ்டம் தீரவே தீராதா, இதுக்கு ஒரு விடிவு காலமே பிறக்காதான்னு சொல்லி எல்லாருமே யோசிச்சுட்டு இருப்பீங்க. இப்படிப்பட்டவங்களுக்காக தான் இந்த பதிவு. உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத கஷ்டம் எதுவா இருந்தாலும் அந்த கஷ்டத்துக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கிறதுக்கு இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சாலே போதும். அது என்ன பரிகாரம்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். பொதுவா ஒரு கஷ்டம் ஒருத்தவங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு, அதுக்கு ஒரு முடிவே இல்லாம இருக்குன்னு சொன்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. முதல் காரணமா என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா கெட்ட சக்திகள். இந்த கெட்ட சக்திகள்னு சொல்லும் போது பில்லி, சூனியம், ஏவல், அடுத்தவங்களோட திருஷ்டி, பொறாமை பார்வை, இது எல்லாமே கூட நம்ம கிட்டையும் நம்மள சுத்தி இருக்கக்கூடிய இடத்துலயும் கெட்ட சக்திகளை உருவாக்குது. அடுத்ததா நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் தொடர்றதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல நம்ம குலதெய்வம் இல்லாததும் ஒரு காரணமா இருக்கு. நம்ம வீட்டுல கெட்ட சக்திகள் இருந்துட்டாலே தெய்வ சக்தி வராது. ஒரு சிலர் குலதெய்வ வழிபாடே மறந்து போயிருப்பாங்க. இதனால கூட தொடர்ந்து ஒரு கஷ்டம் அவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அடுத்ததா முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா கிரக தோஷங்கள். அதாவது நம்ம ஜாதகத்துல கிரகங்களோட அமைப்பு சரியா இல்லாததுனால கூட இப்படிப்பட்ட கஷ்டங்கள் நம்மள தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். சரி, இப்போ காரணம் எதுவா வேணாலும் இருக்கட்டும், ஏதோ ஒரு கஷ்டத்தை நாம தொடர்ந்து அனுபவிச்சிட்டு இருக்கோம். அத இந்த பரிகாரம் செய்யறதுனால அந்த கஷ்டம் தீருமா குறையுமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா குறையும். விதிய மதியால வெல்லலான்னு நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. அந்த வகையில நம்ம வாழ்க்கையில நாம இப்ப அனுபவிச்சிட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை நீங்க நம்பிக்கையோட செஞ்சாலே போதும். இந்த வருஷத்தோட கடைசி நாள் நமக்கு ஞாயிற்றுக்கிழமையோட சேர்ந்து வர்றது இன்னமுமே விசேஷமானது.
ஏன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமைகள்ல தான் நாம திருஷ்டி சுத்தி போடுவோம். இந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம கிட்டையும் நம்ம வீட்லயும் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை வெளியேறதுக்கான பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாள்னே சொல்லலாம். அதுவும் வருஷ கடைசியும் சேர்ந்து வர்றது நமக்கு இன்னமுமே சிறப்பானது. அடுத்ததா இந்த நாள்ல நமக்கு பஞ்சமி திதியும் இருக்கு. இந்த பஞ்சமி திதி அன்னைக்கு நம்ம வாராகி அன்னைக்கு செய்ய வேண்டிய வழிபாடுகளை பத்தி தனியா ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டமும் தீர்றதுக்கு ஒரே ஒரு எலுமிச்சம் பழத்தையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பையும் வச்சு செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தியும் அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கறேன், கண்டிப்பா போய் செக் பண்ணி பாருங்க. அந்த பரிகாரம் செய்யறவங்களும் இப்ப நான் சொல்ல போற இந்த தாந்திரீக பரிகாரத்தையும் சேர்த்தே செய்யலாம். அதே மாதிரி இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு குபேர பகவானோட பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்கிறதுக்கு நாம சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரத்தை பத்தி ஷார்ட்ஸ் வீடியோல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். நம்ம சேனல்ல லேட்டஸ்டா இருக்கக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோவை பாத்தீங்கன்னா அந்த மந்திரம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். கோடீஸ்வர யோகம் உங்களை தேடி வர்றதுக்கு இந்த மந்திரத்தை தவறாம இன்னைக்கு நீங்க சொல்லுங்க. சரி, இந்த தாந்திரீக பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா பெரியவங்க எல்லாருமே செய்யலாம். குழந்தைங்களுக்கு இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். குழந்தைங்களுக்கு சாதாரணமா நீங்க கற்பூரத்தையோ அப்படி இல்லைன்னா கல்லுப்பையோ வச்சு திருஷ்டி சுத்தி போடுங்க. இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரம் பண தடைகளை நீக்கும். அதனால வீட்டுல சம்பாதிக்கக்கூடிய நபர்கள் தவறாம இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பூஜை இல்லாத ஒரு முறையை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அசைவம் சாப்பிட்டு இருந்தீங்கன்னாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. ஆனா நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். அதே மாதிரி உங்களுக்கு நீங்களே தான் சுத்தி போட்டுக்கணும். கணவர் மனைவிக்கு சுத்தி போடலாமா, மனைவி கணவருக்கு சுத்தி போடலாமான்னு சொல்லி கேட்காதீங்க. கணவர் அவருக்கு அவரே சுத்தி போட சொல்லி சொல்லுங்க. நீங்க உங்களுக்கு நீங்களே சுத்தி போட்டுக்கோங்க. இத மட்டும் இந்த பரிகாரத்துக்கு நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா தேவைப்படக்கூடிய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லார் வீட்லயும் எளிமையா கிடைக்கக்கூடிய மிளகை வச்சுதான் இந்த பரிகாரத்தை நாம செய்ய போறோம். 9 மிளகு நமக்கு தேவைப்படும். 9ங்கிற எண்ணிக்கை இங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா 9 கிரகங்களால ஏற்படக்கூடிய தோஷங்களும் நமக்கு நீங்கிறதுக்காக தான் 9 மிளகை இந்த பரிகாரத்துக்கு நாம யூஸ் பண்றோம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த மிளகு காரத்தன்மை உடையது. இந்த காரத்தன்மை நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளையும் கஷ்டத்தையும் கடனையும் நீக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. அதனாலதான் 10 மிளகு இருந்தாலே போதும் பகைவன் வீட்லயும் சாப்பிடலான்னு சொல்லி சொல்லுவாங்க.
அந்த வகையில நம்ம வாழ்க்கைக்கு தேவையில்லாத கெட்ட சக்திகளை நீக்கக்கூடிய தன்மை இந்த மிளகுக்கு இருக்கு. இந்த பரிகாரத்தை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு டிசம்பர் மாசம் 31ஆம் தேதி நைட்டு 12 மணிக்குள்ள நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி செய்யுங்க. உங்க வீட்டுக்கு வெளியில வந்து நின்னுக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. 9 மிளக உங்க இடது கை லெப்ட் ஹேண்ட்ல நீங்க எடுத்துக்கோங்க. கட்டாயமா வீட்டுக்கு வெளியில, அதாவது நிலைவாசலுக்கு வெளிப்பக்கத்துல இருந்துதான் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். 9 மிளக உங்க இடது கையில வச்சுக்கிட்டு உங்க தலைய 9 முறை நீங்களே சுத்துங்க. இப்படி சுத்துனதுக்கு அப்புறமா இந்த மிளக எரிச்சிருங்க. ஏதாவது ஒரு கொட்டாங்குச்சி எடுத்துக்கிட்டு அந்த கொட்டாங்குச்சியில நெருப்ப பத்த வச்சு அந்த நெருப்புல இந்த மிளக போட்டு நீங்க எரிச்சிருங்க. இப்போ வீட்டுல கணவர் சுத்தி போட்டதுக்கு அப்புறமா மனைவியும் இதே மாதிரி தனக்குத்தானே சுத்தி அதே நெருப்புல உங்க கையில இருக்கக்கூடிய மிளகையும் நீங்க போடலாம். 2 பேர் தனித்தனியா தலைய சுத்துனதுக்கு அப்புறமா உங்க 2 பேர் கையிலையும் வச்சிருக்கக்கூடிய மிளக ஒரே நெருப்புல நீங்க போட்டு எரிக்கலாம். இப்படி இந்த மிளகு நெருப்புல எரிஞ்சு படபடன்னு வெடிக்கும் போது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே இதே மாதிரி வெடிச்சு சதறி போகணும்னு சொல்லி உங்க குலதெய்வத்தை நினைச்சு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. குலதெய்வம் தெரியாதவங்க உங்க இஷ்ட தெய்வத்தை நினைச்சு நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. இதை நீங்க முழு நம்பிக்கையோட ஞாயிற்றுக்கிழமையும் பஞ்சமி திதியும் சேர்ந்து வரக்கூடிய இந்த வருஷத்தோட கடைசி நாள்ல செய்யும் போது நிச்சயமா புது வருஷம் உங்களுக்கு ஒரு நல்ல ஆரம்பமா இருக்கும். இந்த கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே ஒரு விடிவு காலம் இந்த 2024வது வருஷத்துல உங்களுக்கு கிடைக்கும். முழு நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. நிச்சயமா நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.